அதாவது மனசை வந்து சுத்தமாக வச்சுருக்கணும். அப்படி அதாவது தவறான உடலுறவு இருக்குல்ல, அது சார்ந்த கற்பனை கூட மனசில் வரக்கூடாது. ஒரு தப்பான உடலுறவு அது சார்ந்த கற்பனை கூட மனசில் வரக்கூடாது. அந்த அளவுக்கு மனசை சுத்தமாக வச்சுருக்கணும். அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ ஒரு தப்பான கற்பனை மனசுக்குள்ளே வருது. ஒரு ஒரு உதாரணம் ஒரு ஆண்னு வச்சுக்கோங்க. ஒரு ஆணுக்கு ஒரு பெண்ணோட ஒரு தப்பான கற்பனை, அவன் அந்த பெண்ணை வந்து அவன் த தினசரி வாழ்க்கையில் பார்க்குற ஒரு நபர். அப்படி இருக்கும்போது அந்த பெண்ணோட இவனுக்கு ஒரு மனசில் ஒரு தப்பான ஒரு எதிர்பார்ப்போட ஒரு தப்பான உடலுறவு சார்ந்த ஒரு கற்பனை, தப்பான எதிர்பார்ப்பு, அந்த பெண்கிட்ட ஒரு தவறாக உடலுறவு வச்சுக்கிற மாதிரியான ஒரு மனதில் ஒரு கற்பனை வருது அப்படின்னா, அப்போ அதை அப்போ அந்த மாதிரி வருது அப்படின்னா என்ன அர்த்தம்? உடனே மனசை கட்டுப்படுத்தக்கூடாது. ஐயோ இப்போ என்னடா இது, நம்ம ஒழுக்கமாக இருக்கணும்னு நினை கட்டுப்பாட்டோடு இருக்கணும்னு நினைக்கிறோம், இப்படி தப்பான ஒரு கற்பனை மனசுக்குள்ளே வருதே, அப்போ மனசை கட்டுப்படுத்திக்கிட்டு இருக்கக்கூடாது. ரொம்ப எளிது, ரொம்ப எளிது. அந்த மாதிரி கற்பனை வரக்கூடாதுன்னா நீ யாருக்கிட்ட யாரை இப்போ யாருடைய உன்னுடைய மனசில் யார் யாருக்கிட்ட தவறான உடலுறவு சார்ந்த ஒரு எதிர்பார்ப்பு உன் மனசில் அப்படி ஒரு கற்பனை வந்தது அப்படின்னா, அப்போ அவங்கக்கிட்ட போயிட்டு நீ என்ன பண்ணணும், கட்டுப்பாடாக இன்னும் இன்னும் அதிக கட்டுப்பாட்டோடு நடந்துக்கணும். அல்லது அவங்கக்கிட்ட பேச்சு பேசுவதில் ஏதோ கட்டுப்பாடு இல்லாமல் பேசியிருக்கிற, அதனால தான் உனக்கு அந்த மாதிரி தப்பான எதிர்பார்ப்பு வந்திருக்கு. அவங்கக்கிட்ட ஒரு கட்டுப்பாடு இல்லாமல் பேசியிருக்கலாம், கட்டுப்பாடு இல்லாமல் நீ பார்த்துருக்கலாம், பேசியிருக்கலாம். அதனால் இனிமேல் அவங்ககிட்ட பேசும்போது இன்னும் கட்டுப்பாட்டோடு பேசணும், அவங்கக்கிட்ட கட்டுப்பாட்டோடு பேசணும். அல்லது பேசுவதை குறைக்கலாம், தவிர்க்கலாம். இந்த மாதிரி வெளியில தான் நீ வந்து ஒன்றை திருத்திக்கணுமே தவிர உன் மனசை திருத்தாத. நீ வெளியில் என்ன பண்ணுதியோ அதைத்தான் உன் மனசுக்குள்ளே வரும். அதனால் மனசை என்றைக்குமே வந்து மனசை கட்டுப்படுத்துகிறேன், தியானம் பண்ணுறேன், மனசுக்குள்ளே வந்து தேவையில்லாத எண்ணங்கள்லாம் வருது, கெட்ட கெட்ட எண்ணங்கள்லாம் வருது, அதை நான் தே சரி பண்ணுறேன்னு சொல்லி மனசை போய் திருத்தி திருத்தக்கூடாது. அது தப்பு. நீங்கள் அது வெளியில் நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ அதுதான் உங்கள் மனசுக்குள்ளே வரும். நீங்கள் உள்ளே கெட்ட வார்த்தை போடுறீங்கன்னா மனசுக்குள்ளே கெட்ட வார்த்தை போடக்கூடாது, கெட்ட வார்த்தை போடக்கூடாதுன்னு மனசுக்குள்ளே கண்ட்ரோல் பண்ணாதீங்க. நீங்கள் வெளியில் உங்களை கண்ட்ரோல் பண்ணுங்கள். நீங்கள் வெளியில் வந்து கெட்ட வார்த்தை போடுவீங்க, அதான் மனசுக்குள்ளே கெட்ட வார்த்தை வருது. அது அல்லது வந்து இப்போ வந்து இல்லை வெளியில் நான் கெட்ட வார்த்தை போடுறதில்ல, ஆனால் என் மனசுக்குள்ளே கெட்ட வார்த்தை போடுறேன் அப்படிங்கிற பேச்செல்லாம் வரும். அப்போது நீங்கள் வெளியில் வந்து கெட்ட கெட்ட பார்வை பார்ப்பீங்க, கெட்ட பார்வை எதாக இருக்கும், அந்த பார்வையை முதல்ல த சரி பண்ண பாருங்கள். வெளியில் தான் உங்களை திருத்திக்கணுமே தவிர என்றைக்குமே மனசை திருத்தக்கூடாது. மனசுங்கிறது என்ன தெரியுமா, நீ வெளியில் என்னவா ப என்னவா வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற, எப்படி நீ பேசுகிற, உன்னுடைய வெளி வாழ்க்கை நிலையோட ஒரு உண்மைத்தன்மையை தான் உன் மனசில் பார்க்குற. அந்த உண்மையை நீ மறைக்கக்கூடாது. வெளியில் நீ ம வெளியில் திருத்திக்கோ. உள்ள அந்த நீ ப அதாவது குழந்தைய நீ கிள்ளி விட்டுட்டு குழந்தை அழக்கூடாதுன்னா என்ன அர்த்தம்? நீ கிள்றதுனால தான் அந்த குழந்தை அழுற அழுது. அதனால் வந்து கிள்ளுறதை முதல்ல நிறுத்து, உன்னை திருத்திக்கோ. அப்போ அந்த குழந்தை ஆட்டோமேட்டிக்காக அழு. மனசு குழந்தைங்கிறது வந்து ஒரு மனசு மாதிரி.
மனசு மாதிரி அந்த அது மேலே நம்ம அந்த குழந்தைய சிரிக்க வைக்கணும்னா நம்ம சிரிக்க வச்சா சிரிக்க வைக்கும், அழுனா அழ வைக்கும், தூங்க வச்சா தூங்கும். அந்த மாதிரி அது மாதிரி தான் மனசும். அதனால் வெளியில் வந்து மனசை திருத்தாமல், வெளியில் வந்து உள்ளே வந்து, அதாவது மனசை வந்து நம்ம திருத்தாமல் வெளியில் நம்ம மனுஷங்கிட்ட நம்ம எப்படி நடந்துக்கிறோம் அதை நீ சரியாக பண்ணிட்டாலே சரியாயிடும். மனசு வந்து சரியாக இப்படி தான் சரி பண்ணணுமே. மனசில் மனசை சரி பண்ணணும்னா இப்படி தான் சரி பண்ணணும். அப்போ கெட்ட அந்த உடலுறவு சார்ந்த கெட்ட எண்ணங்கள் வருகிறது என்றால் அப்போ யாரோட உனக்கு அந்த மாதிரி வருது? ஒரு பெண்ணிற்கு ஒரு ஆணோட, ஒரு பெண்ணிற்கு கூட ஒரு ஆணோட ஒரு கெட்ட எண்ணம் அது அந்த பெண் அந்த பெண் வந்து தினசரி பார்க்குற ஒரு ஆணோட அவளுக்கு ஒரு கெட்ட எதிர்பார்ப்பு வரலாம். ஒரு கெட்ட உடல், அதாவது உடலுறவு சார்ந்த தவறான கற்பனை வரலாம். காதல் அதில் இல்லை. அல்லது வந்து ஒரு பெண்ணிற்கு வந்து இன்னொரு க இன்னொரு பெண்ணோட கணவனோட இவளுக்கு வந்து ஒரு உடலுறவு சார்ந்த கற்பனை வருகிறது மனசுக்குள்ளே. ஐயோ இது தப்பு தப்புன்னு மனசை கண்ட்ரோல் பண்ணாதீங்க. மனசை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு பதிலாக நீ எந்த ஆணோட உனக்கு அப்படி ஒரு தப்பான கற்பனை வருகிறதோ அந்த ஆணிடம் இன்னும் கவனமாக பேசு, இன்னும் கட்டுப்பாடாக பேசு, அல்லது பேசுவதை குறைத்துக்கொள், தவிர்த்துக்கொள். த அதன் மூலம் மனசு பாருங்கள் அடுத்த உடனே அடுத்த நிமிடமே வந்து சரியாயிடும். அதனால் நம்ம திருத்த வேண்டியது மனதை அல்ல, வெளி வாழ்க்கையை. வெளி வாழ்க்கையை திருத்தினால் மனசு திருந்திவிடும்.